டீ டைமில் எல்லாரும் பலகாரம் சாப்பிட்டீங்க, அது எப்படி இருந்ததுன்னு உங்கள் கைதட்டல் மூலமாக பதில் சொல்லுங்கள். Thank you. என் பேர் முத்துக்குமார், நான் கோவில்பட்டியிலிருந்து வரேன். கோவில்பட்டியில் நாங்கள் நாற்பத்தி மூணு வருஷங்களாக ஸ்ரீ எம்எஸ்கே ஸ்நாக்ஸ் அப்படிங்கிற பேரில் முறுக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப- பத்து வகையான முறுக்குகளை இருந்துட்டு நாங்கள் இருந்துட்டு தயார் செஞ்சுக்கிட்டு வரோம். பூண்டு முறுக்கு, மசாலா முறுக்கு, மணப்பாறை முறுக்கு, ஆணி முறுக்கு, ஆனியன் முறுக்கு, ஓமப்பொடி முறுக்கு, இப்போ ஃபைனலாக கை சுத்து முறுக்கு அப்படின்றத வந்து இப்போ தீபாவளியிலிருந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி இருந்துட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கை சுத்து முறுக்குல வந்து எண்ணெய் பசை எதுவுமே இருந்துட்டு அதிகம் இருக்காதுங்க. மற்ற முறுக்குல வந்து நான் ட்ரையர் எதுவும் யூஸ் பண்ணலை. ஆயில் ட்ரையரில் போட்டு இருந்துட்டு நேச்சுரலான இருந்துட்டு டேஸ்ட் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆயிலும் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால ஆஹ், மாவுலே இருந்துட்டு நாங்கள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுவோம். அந்த எண்ணெய் வந்து அதிகம் பிடிக்காத அளவுக்கு இருந்துட்டு மாவுலே இருந்துட்டு எல்லாமே இருந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுவோம். ட்ரையரில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா அதோட சரக்கோட டேஸ்ட் எல்லாமே இருந்துட்டு வித்தியாசமாக இருக்கும். அது சரக்கு பார்த்தோம் அப்படின்னா இருந்துட்டு சாப்பிட்றதுக்கான ஒரு ஃபீலிங்கே இருந்துட்டு இருக்காது. நாங்கள் வந்து அந்த மாவில் எங்களுக்கு நாற்பத்தி மூணு வருஷம் அனுபவம் இருக்குது அப்படின்றனால எம், அந்த மாவில் எல்லாம் என்னென்ன கண்ட்ரோல் பண்ணி இருந்துட்டு ஆயிலை கண்ட்ரோல் பண்ணணுமோ அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணி இருந்துட்டு நல்லா தரமாக ருசியாகவும் இருந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கைச்சுத்து முறுக்கு வந்து தென் மாவட்டங்களில் தான் இருந்துட்டு அதிகமாக இருந்துட்டு பயன்படுத்துவாங்க. எங்களோட பொருட்கள் எல்லாத்தையும் இருந்துட்டு நாங்கள் வட மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக எ- எங்களோட பொருட்களை இருந்துட்டு வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தொடர்பு எண் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அறுபது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலும் இருந்துட்டு உங்களுக்கு அனுப்பி விட்றோம்.